வணக்கம். 2024 நவம்பர் 25 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவிற்கு, அதாவது வரக்கூடிய நிகழ்வில் பொழிய போகிற வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழை பொழிவு காரணமாக முன்னெச்சரிக்கை, எப்படிப்பட்ட தேவையான முன்னெச்சரிக்கையை எடுக்க வேண்டும் என்பதற்கான பதிவு. எந்த மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கையை எடுக்க வேண்டும் என்பதற்கான ஆய்வறிக்கை. 2024 நவம்பர் 25 அதிகாலை 2:30 மணி ஆய்வறிக்கை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய, அதாவது வங்கக்கடல் சொல்வதை விட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகி நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கைக்கு தென்கிழக்கே 500 கிலோமீட்டர் தொலைவிலே, இலங்கைக்கே ஹம்மந்தோட்டாவுக்கே 500 கிலோமீட்டர் தொலைவிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு இன்றைக்கு டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை முதலிலே தொடக்கும். பிறகு படிப்படியாக தென்கடலோரமும் வடகடலோரமும் தொடக்கி உள் மாவட்டங்களிலையும் தொடக்கி நாளை 26ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். டெல்டா மாவட்டங்களில் தொடங்கியது முதல் தொடர்ச்சியாக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இதுல 26ஆம் தேதி கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் சென்னை முதல் ராமநாதபுரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் உள்ளே திருப்பத்தூர், வேலூர், ஏன் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் கூட போதுமான மழையாக இருக்கும், கூடுதல் மழை ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்படியே சேலம், நாமக்கல், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், கரூர், இத்தனை மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடிக்கும் இத்தனை மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இதுல டெல்டாவிற்கு உச்சபட்ச மழை பொழிவு ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் தொடங்கி திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும் உச்சபட்ச மழைப்பொழிவு, அதிலேயே டாப் நம்பர் 1 அதீத மழைப்பொழிவை, தொடர் மழைப்பொழிவை கொடுக்க போகிற இடம் டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டம் கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி வரைக்கும் இந்த மாவட்டங்கள் அதீத மழைப்பொழிவு.
திருச்சி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிந்தாலும் பிற மாவட்டங்களுக்கு தேவையான மழைப்பொழிவாக அமைந்துவிடும். ஆனால் திருச்சிக்கு கிழக்கே, அரியலூர், பெரம்பலூர் அதற்கு கிழக்கே, திருவண்ணாமலைக்கு கிழக்கே, அதே போல ராணிப்பேட்டைக்கு கிழக்கே, மதுரை திண்டுக்கலுக்கு கிழக்கே, அதே போல விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் முதல் இது எல்லாமே மழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவு வடிய விடும் அளவிற்கு இருக்கும். கண்டிப்பாக அதீத மழைப்பொழிவை கொடுக்கும், தொடர்ச்சியாக மழைப்பொழிவை கொடுக்கும். இது கரையை தொடும் நாள் 29ஆம் தேதி, கடக்கும் நாள் 30ஆம் தேதி. கடக்கும் பொழுது செயலிழந்துதான் கடக்கும். ஆகவே கடக்கும் பொழுது மழை, கடந்த பிறகு அரபிக்கடல் சென்றும் டிசம்பர் 1, 2 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டு கரையை நெருங்கி வரும் பொழுதும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே 29ஆம் தேதி 30ஆம் தேதி வரை தொடர் மழைப்பொழிவு, கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. இதுல டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்ட மழைப்பொழிவு வடிகாலாக கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது கடை மடை பகுதிகளுக்கு அந்த நீர் வந்தடையும் என்பதனால, அங்கேயும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால கொஞ்சம் அசாதாரண சூழ்நிலை தான் தென்படுகிறது. ஆகவே கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி கூடுதல் தண்ணீர் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு தெரிகிறது. ஆகவே இந்த அறிக்கையோடு நான் இறங்கி இப்படியே நான் இதற்கு மேல் உங்களை அச்சப்படுத்தவோ உங்களுக்கு கஷ்டப்படுத்தவோ விரும்பவில்லை. ஆனால் எதுவும் சொன்னாமல் முன்னெச்சரிக்கை எடுக்காமலும் இருந்துவிட முடியாது. அந்த நேரத்தில் ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்க சொன்னால் நீங்கள் அவசர கதியில பதட்டத்தில் சரியான ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்க முடியாது. பதட்டம் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும், ஏற்கனவே 15ஆம் தேதிக்கு முன் 15ஆம் தேதி இன்சூரன்ஸ் கட்டுவதற்காகவும் இப்பொழுது கால நீட்டிப்பு செய்திருந்தாலும் நிகழ்வு பாதிப்பு ஏற்படுவதற்கு முன் நாம் அந்த இன்சூரன்ஸ் போன்றவற்றை கட்டிவிட்டால் அதற்கு என்ன என்று வரையறை இல்லாமல் இருக்கும். ஆகவே கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய நேரம். உதாரணத்திற்கு நிஷா புயலை மனதில் கொள்ளுங்கள். 2008 நவம்பர் 24ஆம் தேதி கரை கடந்த, காரைக்கால் அருகே கரை கடந்த நிஷா புயல். நிஷா புயல்ல கொஞ்சம் காற்று பாதிப்பு இருந்தது. ஆனால் இதுல காற்று பாதிப்பு இருக்காது, வெறும் மழை பொழிவு மட்டுமே அதிகமாக கொடுக்கும். ஆனால் அந்த நிஷா புயல் மழை பொழிவை விட சற்று கூடுதல் மழை பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நிஷா புயல் மழைப்பொழிவை சற்றே கற்பனை செய்து பாருங்கள். அதே அளவு மழைப்பொழிவோ அல்லது அதை விட கூடுதல் மழைப்பொழிவோ கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எதையும் மனதில் போட்டு பீதி ஏற்படுத்தி கொண்டிருக்க வேண்டாம். நிதானமாக செயல்பட்டு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக தயவு செய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். யாரிடமும் சொல்லும் பொழுது புயல் என்று சொல்லிவிடாதீர். தயவு செய்து மழை பொழிவு என்று மட்டும் சொல்லுங்கள். தயவு செய்து உங்களை மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் புயல் என்றால் பல்வேறு தேவையற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறார்கள். அது பல்வேறு இடங்களுக்கு மழை பொழிவை வடிவதற்கு மழைநீர் வடிவதை அந்த அதாவது வடிகால் வாய்க்கால்களுக்கு அடைப்பு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு இடையூறுகளையும் அதாவது குப்பை தடைகளை போட்டு விடுகிறார்கள். இது ஒவ்வொரு நகராட்சி, மாநகராட்சி மற்றும் பேரூராட்சி, ஊராட்சிகளுக்கு பணியாளர்கள் அதாவது பணிக்கு அதாவது சரியாக கால்வாயெல்லாம் தூர்வாரப்பட்டிருந்தாலும் திடீரென்று இவர்கள் முன்னெச்சரிக்கை என்ற பெயரிலே தன் வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை சாலையில் போடுகிறார்கள். இது நமக்குத்தான் கேடு. வடிய வேண்டிய அந்த வடிகாலை போய் அடைத்து விட்டால் எப்படி வடியும்? தயவு செய்து அரசோட மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, உள்ளாட்சி அமைப்புகளுடன் ஒத்துழைப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்கு உதவியாக இருந்து, உதவி செய்யாவிட்டாலும் இடையூறு செய்யாமல் இருந்து வடிகால் வசதிகளை சீர்படுத்தும் பணிக்கு துணை இருந்து நீங்களும் உங்களுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்றி வடிகால் வசதியை திறந்துவிட்டு வடிகால் வசதியை ஏற்படுத்திவிட்டு முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆகவே அசாதாரண சூழல் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பதட்டமோ பீதியோ அடைய வேண்டாம். தேவையான முன்னேற்பாடுகள். நான் எந்த ஒரு வார்த்தையையும் சொன்னால் நீங்கள் அதற்கு கூடுதலாகவே முன்னெச்சரிக்கை எடுக்கிறீர்கள். தயவு செய்து பதட்டம், பீதி, அச்சம் வேண்டாம். காற்று பாதிப்பு இருக்காது. பாதிப்பு இல்லாத காற்று, அதாவது சாதாரண தடைகள் அசையக்கூடிய காற்று, அவ்வளவுதான். காரணம், கரை கடப்பதற்கு முன் செயலிழந்துதான் கடக்கும். கரையை நெருங்கும் போது கொஞ்சம் காற்று அடித்தாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் காற்றல்ல. ஆகவே காற்று என்ற பெயரில் நீங்கள் தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்கும் பொழுது ஏற்கனவே நீங்கள் இயற்கையை மாற்றி அமைக்கும் பணிக்கு இறங்கி விடுகிறீர்கள். மேலும் தண்ணீர் வடிய முடியாத அளவிற்கு சாக்கடைகளிலும் வடிகால் வாய்க்கால்களிலும் குப்பை கூளங்களை போடுகிறீர்கள். இதை நீங்கள் தயவு செய்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தயவு செய்து ஒவ்வொருவரும் மக்களுக்கும் அரசுக்கும் ஒத்துழைப்புடன் இருந்தால் மட்டுமே நாம் வரக்கூடிய எந்த ஒரு பேரிடராக இருந்தாலும் எதிர்த்து சமாளிக்க முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை உங்களுக்கு எல்லாம் தெரியும். வடிகால் வசதி தான் முதல்ல. அடுத்தபடியா தாழ்வான பகுதிகள் எது என்று உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்க. எவ்வளவு மழை பெய்யும், எப்படி மழை பெய்யும்னு சொல்லிட்டே இருப்போம். ஏன்னா இப்போவே நான் அதிகப்படியாக சொல்லி உங்களை பீதி ஏற்படுத்த விரும்பவில்லை. ஆனால் நிகழ்வு நடைபெறும் பொழுது, நிகழ்வின் பொழுது நான் உங்களோட இணைந்தே இருப்பேன். அந்த நிகழ்வோட தீவிரத்தன்மைக்கு பொறுத்து நாம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளலாம். முதலிலே கால்நடைகள் தாழ்வான பகுதியில் தயவு செய்து கட்டாதீர். எல்லா கால்நடையுமே, உதாரணத்திற்கு எல்லா நாய் முதல் பூனை முதல் மாடு, ஆடு, கோழி எல்லாம் பாதுகாப்பான ஒரு இடத்துல நீங்கள் முன்கூட்டியே அதை நீங்கள் பாதுகாத்தெடுங்கள். அதற்கப்புறம் நமக்கு தாழ்வான பகுதி எது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே நம்முடைய பகுதி எப்படிப்பட்ட பகுதி, இதற்கு முன் நம் பகுதிக்கு வெள்ளம் வந்திருக்கிறதா, இப்பொழுது எப்படிப்பட்ட இயற்கை அமைப்பை பெற்றிருக்கிறது, வடிகால் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா, அல்லது நீங்கள் வடிகாலை அடைத்திருக்கிறீர்களா, இல்ல பிறர் ஆக்கிரமிப்பு செய்து வடிகாலை அடைத்திருக்கிறார்களா, இவையெல்லாம் நாம் மனதில் கொள்ள வேண்டும். நமக்கு தேவை இந்த நிகழ்விற்கு வடிகால் வசதி மட்டுமே. வடிகால் வசதி சரியாக இருந்தால் நாம் வெள்ளத்தை வடிய விட்டு விடலாம். ஆகவே காற்று அச்சம் மட்டும் வேண்டவே வேண்டாம். அடுத்தவரிடம் சொல்லும் பொழுது மழை நிகழ்வு, தொடர் மழை நிகழ்வு, அதீத மழை நிகழ்வு, தொடர் கனமழை பொழிவு நிகழ்வு என்று மட்டுமே நீங்கள் சொல்லி மழை பொழிவிற்கு மட்டுமே முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த நிகழ்வு 30ஆம் தேதி கரை கடந்து டிசம்பர் 2ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுத்து விட்டு செல்ல போகிற அதே வேளையில் அடுத்த நிகழ்வும் பின்னாடியே வந்துடும். டிசம்பர் 4ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கணும். டிசம்பர் 4, 5, 6, 7, 10ஆம் தேதி வரைக்கும் அது மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதுவும் இதே போல் மழையோ அல்லது இதை விட கூடுதல் மழைப்பொழிவாகத்தான் தெரிகிறது. ஆகவே இப்படி நாம் அறிவிக்கப்பட்ட தேதிகளிலே நீண்ட கால அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட அதே நாளில் அதே மாதிரியான மழைப்பொழிவு வரப்போகிறது. ஆனால் அது தொடர்பாக விரிவான அறிக்கையாகத்தான் இதை சமர்ப்பிக்கிறேன், முன்னெச்சரிக்கையாக தான் சமர்ப்பிக்கிறேனே தவிர அச்சம் பீதி ஏற்படுத்திக் கொள்ள தயவு செய்து வேண்டாம். நிதானமாக சிந்தித்து தேவையான முன்னெச்சரிக்கையை, வடிகால் வசதியை செய்து கொள்ளுங்கள். என்ன முன்னெச்சரிக்கைன்னு சற்றே நீங்கள் அமர்ந்து சிந்தித்தாலே போதும். என்ன நமக்கு தேவை, மழை தொடர்ச்சியாக பெய்தால் நமக்கு என்ன தேவை? ஓகே, ஒருவேளை மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டால் உடனடியாக மின்சாரம் கொடுக்க முடியாது. ஏன்னா காற்றினால் மழை மின் விநியோகம் துண்டிக்கப்படாவிட்டாலும் மழையினால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டால் மழை நேரத்தில் போய் மின்சாரத்தில் ஏறி மின்சாரத்தை துண்டித்து அவர்கள் வந்து அந்த ஃபியூஸ் கேரியர், அதாவது அந்த இணைப்பையோ ஃபியூஸ் போட முடியாது, டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் பணி செய்ய முடியாது. ஆகவே இதெல்லாம் நினைத்து கொண்டு மழை காலங்களுக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை தேவை என்பதை உங்களுக்கே அறிவித்து விடுகிறேன். நான் என்னென்ன தேவை என்று அறிவித்தால் நீங்கள் என்னென்ன செய்வீர்கள் என்று எனக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும். நீங்களே அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். மழை பொழிவிற்கு மட்டும் காற்று பாதிப்பு இல்லை. காற்றே வந்தாலும் கரை கடந்து தான் செயலிழக்கும். ஆகவே கடலில் இருக்கும்போது கொஞ்சம் காற்று இருந்தாலும் அது பாதிக்காத காற்றாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தயவுசெய்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.